அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆடி மாத பலன்கள் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாத பலன்கள் அப்படிங்கும்போது கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு எப்போதுமே ஒரு சிந்தனை அப்படிங்கிறது தெளிவில்லாமல் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கொஞ்சம் அடுத்தடுத்துன்ற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னு சொன்னாலே கடக லக்னம் தான் அப்படிங்களா. ஏன்னா மனம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்று இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வருமான ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது எப்போதும் போல இருந்தாலும் கூட இந்த மாதம் சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறவுகளிடையே வாக்குவாதம் வந்து மறையக்கூடிய சூழல் இருக்கு. விட்டு கொடுத்து போவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அதன் சார்ந்த செயல்பாடுகள் இந்த மாதம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கடகராசினர்களுக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ரீதியாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நல்ல அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான். அதே மாதிரி இளைய சகோதரம் ரீதியாக உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். உங்களுக்கு இந்த காலகட்டம் தாயின் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த காரியம் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் அப்படிங்கும்போது இறைவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. குலதெய்வ ரீதியான கோவிலுக்கு போய் வர்றது, அதற்குண்டான செயல்பாடுகள் செய்யறது உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். வேலை ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு மன மகிழ்வான நாளாக இருக்கும் வேலை ரீதியாக அப்படிங்கும்போது தாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலஸ்தரம் அட்டம ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது வேலைக்காக பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது சுப பிரிவை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். அது நல்ல விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு மன சங்கட்டங்கள் வந்து போகிறதுனால கொஞ்சம் நிதானமாக க கையாளக்கூடிய தன்மை உண்டு. கூட்டு தொழில் ரீதியாக செயல்படுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். எதிர்பாராத தன லாபம் யோகத்தை சந்திக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனோட தந்தை உறவுகளால் ஆதாயமும் லாபமும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதன் ரீதியாக ஆன்மீக செயல்பாடுகள், ஆன்மீக ரீதியான அமைப்புகள் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். மேல் படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு லாபகரமான மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. சேமிப்பு தன்மை இந்த மாதம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. தாராளமாக இந்த மாதம் சேமிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சலை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக நல்ல அபரீதமான லாபத்தை சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே தான் இருக்காங்க. இந்த மாதம் ஆன்மீக ரீதியான செயல்பாடுக்கு சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நினைத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். நீண்ட நாளாக ஒரு பணம் வரணும், அது பெண்டிங்கில் இருக்குது வருமா அப்படின்ற கேள்வி இருக்கிறவங்க அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறதுனால அது நின்று போன பணம் வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி லோன் சம்மந்தப்பட்டு ப்ராசஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது அந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லணும் இல்லையா? எப்போவுமே நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இல்லைங்களா? என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அமைப்பு. அப்போது உங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிறது அற்புதமாக இருந்தாலும் கூட தூக்க நிலை அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் திருச்சலாக உங்கள் தூக்கம் கெடக்கூடிய சூழல் இருக்குது. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தூங்கக்கூடிய நேரத்தில் செல்ஃபோன் பார்க்குறது, மற்ற கம்யூனிகேஷன் ரீதியான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். ஆடி மாதம் கடகராசி கடகலக்கணருக்கு உண்மையிலேயே ஜாக்பாட் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.